மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலிருந்து அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக கருதக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுடைய ராசிநாதனாகவும் அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் அவருடைய சொந்த ராசியான உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. செவ்வாயின் அமைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுவதால் இந்த நேரத்தில் திருமணம் எளிதாக கைகூடி வரும். மங்களகாரகனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கேட்கும். கஷ்டநஷ்டங்களை சங்கடங்களை பிரச்சனைகளை இழப்புகளை சரிகட்டக்கூடிய விதத்தில் புது புது முயற்சிகளில் அற்புதமான அருமையான வெற்றிமேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட புதிதாக சொத்து வீட்டுமனை வீடு நிலம் வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் ஏற்படக்கூடிய யோகபலன்களை செம்மையாக கனக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்கு வர முடியும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் மிகவும் பலமாக பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை உருவாக்கி கொடுப்பார்கள். சகோதர சகோதரி போன்ற உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளை மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. கொடுத்த வாக்கை மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட ஏதேனும் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைக்க முடியும்.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கவலைகள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் நிறைந்திருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நடந்தேறுவதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக துல்லியமாக தெளிவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அபரிவிதமான மாறுதல்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பொதுவாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை உச்சம் பெறக்கூடிய புதன் இந்த காலகட்டத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். மாறுதல்களை பலமாக வாரி வழங்குவது மட்டுமில்லாமல் மன குழப்பங்கள், மனக்கவலைகள், பதட்டங்கள், படபடப்புகள் விலகி படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த நேரத்தில் மாணவ மாணவிகள் எழுதக்கூடிய தேர்வுகளில் மிக பெரிய அளவிலான வெற்றிகள் நிச்சயமாகவே புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக மிகவும் பலமாக உங்களுக்கு அற்புதமான அருமையான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கின்ற ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக அமர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கின்ற சூரியன் அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைவதால் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இதுவரையில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான காரியங்களை காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட நுட்பமாக நுணுக்கமாக பல வெற்றியோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகவும் பலமாக முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல விதங்களான யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை விட பல விதங்களான காரியங்களில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல வெற்றி மேல் வெற்றி யோகங்களை குரு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் கூட எந்த விதமான சிரமங்களும் சங்கடங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் குரு.
உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கின்ற சனி வக்ரநிலையில் பயணிக்கிறார். ராசிக்கு சாதகமற்றவராக இருக்கின்ற சனி வக்ரநிலையில் செலவு ஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். விபரீத ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான மாறுதல்கள் சனியின் வக்ரநிலையால் கண்டிப்பாக உண்டு. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பலவிதங்களில் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். ராகுவின் அமைப்பால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்கள் அதிகரிக்கும். ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. ஆபரண ஆடை சேர்க்கை கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனைகள் பலம் பெறும். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அபரிவிதமான மாறுதல்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு சந்திரன் சூரியன் என பெரும்பான்மையான கிரகங்கள் அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வெற்றிக்கான பாதைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பணிகள் எளிதாக மிகச் சிறப்பாக மாறும். பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த பணிகளை நீங்கள் நினைத்த அடுத்த கணமே கனகச்சிதமாக செம்மையாக சரியான பாதையில் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை மிகச் சிறப்பாக எளிதாக தைரியத்தோடு துணிச்சலோடு வீரத்தோடு விவேகத்தோடு கையாளக்கூடிய அளவிற்கு அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு புத்துணர்ச்சி உற்சாகம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உடன்பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மனதில் நினைத்தாலும் ஆசைப்பட்டாலும் நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த அடுத்த நொடியே நினைத்தபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. அதுமட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
எனவேதான் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகமாக அமைகிறது. இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனும் சாதகமான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுகிறார். சந்திரனும் உச்சம் பெறுகிறார். சந்திரன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார். மேலும் மூன்றாம் இடமான சகாயஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். சந்திரன் ஆட்சிபலமும் உச்சமும் பெறக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட பணிகளை செம்மையாகவும் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் என்று கருதக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் புதன் மற்றும் சந்திரன் போன்ற இரண்டு கிரகநிலைகள் உச்சம் பெறுவதால் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் என பெரும்பான்மையான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாறுதல்களால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நல்லபல அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை இந்த தருணங்களில் நீங்கள் இனிதாக சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் கிரகங்கள் உறுதி செய்கின்றன. உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று கருதக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சிஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு நாயகராக இருக்கின்ற புதன் மிகவும் பலமாக உச்சநிலையை பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் புதன் உச்சம் பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு சில நாட்கள் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.